Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் 20-12-2023 முதல் பரிசு இரண்டாம் பரிசு எந்த மாவட்டம் வின் பண்ணிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்டையோ ஊக்கப்படுத்தவோ பொருட்படுத்தவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி 20-12-2023 புதன்கிழமை 1 கோடிக்கான prize யார் வின் பண்ணியிருக்காங்க? FF77 எந்த மாவட்டம் வின் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா எர்ணாகுளம். எர்ணாகுளம் மாவட்டம் வின் பண்ண நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வின் பண்ண நம்பர் 1 கோடி FH 605976, FH605976. இதுதான் ஃபஸ்ட்டு prize 1 கோடி வின் பண்ணியிருக்கு. எர்ணாகுளம் மாவட்டத்தில் இருக்கிற பழரிவட்டம்ங்கிற ஏரியாவில் திருப்பதி LOTTERY ஏஜென்சி தான் ஃபஸ்ட்டு prize வின் பண்ணியிருக்கு. பழரிவட்டம் இருக்கிற Tirupati lottery agency first prize win பண்ணியிருக்கு எர்ணாகுளம் டிஸ்ட்ரிக்ட். செகண்ட் prize பார்த்தீங்கன்னா காசர்கோடு வின் பண்ணியிருக்கு மாவட்டம். அதில் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏஜென்ட் கோடு S1614. இந்த ஏஜென்ட் தான் செகண்ட் prize 10 லட்சத்தை வின் பண்ணியிருக்காங்க. வின் பண்ண நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா FA118462, FA118462. இவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் prize எர்ணாகுளம் டிஸ்ட்ரிக்கும் செகண்ட் prize காசர்கோடு டிஸ்ட்ரிக்கும் வின் பண்ணியிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் 20-12-2023 முதல் பரிசு இரண்டாம் பரிசு எந்த மாவட்டம் வின் பண்ணிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்டையோ ஊக்கப்படுத்தவோ பொருட்படுத்தவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி 20-12-2023 புதன்கிழமை 1 கோடிக்கான prize யார் வின் பண்ணியிருக்காங்க? FF77 எந்த மாவட்டம் வின் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா எர்ணாகுளம். எர்ணாகுளம் மாவட்டம் வின் பண்ண நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வின் பண்ண நம்பர் 1 கோடி FH 605976, FH605976. இதுதான் ஃபஸ்ட்டு prize 1 கோடி வின் பண்ணியிருக்கு. எர்ணாகுளம் மாவட்டத்தில் இருக்கிற பழரிவட்டம்ங்கிற ஏரியாவில் திருப்பதி LOTTERY ஏஜென்சி தான் ஃபஸ்ட்டு prize வின் பண்ணியிருக்கு. பழரிவட்டம் இருக்கிற Tirupati lottery agency first prize win பண்ணியிருக்கு எர்ணாகுளம் டிஸ்ட்ரிக்ட். செகண்ட் prize பார்த்தீங்கன்னா காசர்கோடு வின் பண்ணியிருக்கு மாவட்டம். அதில் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏஜென்ட் கோடு S1614. இந்த ஏஜென்ட் தான் செகண்ட் prize 10 லட்சத்தை வின் பண்ணியிருக்காங்க. வின் பண்ண நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா FA118462, FA118462. இவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் prize எர்ணாகுளம் டிஸ்ட்ரிக்கும் செகண்ட் prize காசர்கோடு டிஸ்ட்ரிக்கும் வின் பண்ணியிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.